Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் முட்டைக்கோஸ் எண்ணெய்க்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் 5-6 பல் பூண்டை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வாசம் வரணும் நமக்கு. இப்போ இதில் நான் ஒரு முட்டைக்கோஸை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கோஸை இந்த மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. என்னோடது இளங்கோசுன்றதுனால நான் தண்ணி எதுவும் தெளித்து வேக வைக்க போகிறதில்ல. அப்படி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி வச்சு கோஸ் நல்லா வெந்து வரணும். அது வரை இது இருக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடியில் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக. இப்போ பாருங்கள், கோஸ் எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட துருவன தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டுக்கலாம். தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இல்லை வேணும்னாலும் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட முட்டைக்கோஸ் எண்ணெய்க்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.